Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 10 இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வாரத்து ஃபுல்லாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அன்போட ஃப்ரெண்டு மாதிரி குழந்திருக்காங்கல்ல, அவங்க கேட்குறாங்க, ஏங்க அவரு உங்களை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாரு, அவருக்கு உங்கள் மேலே லவ் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க, நீங்களும் அப்படி தான் லவ் பண்ணுறீங்களோ, உங்களுக்கும் லவ் வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னது லவ்வா, அப்படிலாம் எனக்கு வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீட்டுக்கு வந்த நோக்கமே வந்து பழி வாங்கணும்னு தான். அராஜகமாக ஒருத்தன் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், அவனுக்கு கூட எப்படி நான் சேர்ந்து வாழ முடியும், அவனையும் அவங்க அம்மாவையும் பழி வாங்காமல் இந்த வீட்டை விட்டே போக மாட்டேன் அப்படிங்கிற சொல்ல, அதை வந்து அவனோட தங்கச்சி கார்வனன் இருக்கார்ல, அவரோட தங்கச்சி வந்து ஃபோனில் வீடியோ எடுத்துடுறாங்க. அவங்க வந்து எதர்ச்சியாக வர அதை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு கதிர்ட்டே போட்டு காமிச்சிடுறாங்க. அதில் வந்து ஒரு சோக பாட்டை போட்டு அவன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபீல் பண்ணிவிட்டு அடுத்த நொடியே போயிட்டு லவ் பண்ணுறேன் அப்படின்னு நிற்க தான் போகிறான். அப்படி தான் நடக்க போகுது அடுத்தடுத்து. ஸோ இவ திரும்ப லவ் பண்ணி ஒன்றா வாழ போகிறான் இந்த வீட்டில். ராஜேஸ்வரி திருந்துவாங்க, அப்படி தான் இந்த சீரியல் முடியும் அப்படின்ட்டு இருக்க, அதெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் வந்து அப்படி தான் இருக்க போகுது. அடுத்தடுத்து வந்து அவன் வந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டான். ஆனால் இவ்வளோ செய்யறான் கதிர், அதையும் மீறி வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறது வந்து கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் ஆக போகுது, எப்படி தான் வந்து மாற போகிறா அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.